கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இன்னைக்கு நம்ம கிட்ட எது இருக்கணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவினிடத்துல என்ன சிந்தை இருந்துச்சதோ அதே சிந்தை நமக்குள்ள இருக்கணும். அவர்கிட்ட காணப்பட்ட சிந்தைகள்ல சில காரியம், அன்பு இருந்துச்சு. காட்டி கொடுக்கிறவனையும் நேசிக்கிற சிநேகிதனே என்று சொல்லக்கூடிய அன்பு இருந்துச்சு. முகத்துல துப்புன வாரினால் அடித்தவர்கள், முள்முடி சூட்டினவர்கள், இவங்களை பார்க்கும் போதெல்லாம் மன்னிப்பு கேட்டார். தன்னை துன்புறுத்தவர்களை நேசித்தார், மன்னித்தார். தனக்கு எதிராய் வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் எத்தனையோ வகையான இரக்கம். இந்த சிந்தை இயேசுகிட்ட இருந்தது போல நம்ம கிட்டையும் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, இயேசு கிறிஸ்துவினுடைய மாதிரியை பின்பற்றுகிறவர்கள் நாம். இயேசு கிறிஸ்துவினுடைய மாதிரி. நீங்க நிறைய பேர் இயேசு கிறிஸ்து தண்ணிக்குள்ள இருந்து முங்கி வெளியே வந்தாரு, அதே மாதிரி நம்மளும் தண்ணிக்குள்ள முங்கி எழும்பணும் சொல்றீங்க. ஆனா அதே நேரத்துல இயேசு கிறிஸ்து எதிராளிகளை நேசிச்சார, சத்துருக்களை நேசிச்சார, நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார, அன்பு செலுத்தினார, இரக்கம் இருந்துச்சுத. இந்த சிந்தையை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுகிறீர்களா? இல்லையே. நம்முடைய தேவைகளுக்காக எவ்வளவோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம். பணம் இரட்டிப்புக்காக என்னெல்லாமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா கிறிஸ்துவினுடைய சிந்தை நமக்குள்ள இருக்குதா? அதை நம்ம கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஆண்டவரே, எங்களுக்குள்ள உம்முடைய சிந்தை வரட்டும். ஆண்டவரே, உம்முடைய சிந்தை இருக்கட்டும். அதான் இதை நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணும் பொழுதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியது அவசியம். ஒரு காரியத்தை நீர் எப்படி செயல்படுத்துவீர், டீல் பண்ணுவீரோ, அதே போல நாங்களும் உம்முடைய சிந்தைகளின் மூலமாக நாங்கள் டீல் பண்ண எங்களுக்கு கிருபை தாரும். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய சிந்தையினால் எங்களை வழி நடத்தும். அதே சிந்தையை தந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.